இன்றைய கதையாடலின் தொடர் ஆறு. இந்த கதையை யார் பகிர்ந்துக்கிறாங்க பார்ப்போம். வணக்கம்ப்பா.
வணக்கம் ஆசிரியர்.
புதுமை பித்தன் அவர் எழுதிய காஞ்சனை சிறுகதையை பார்க்க போறோம். இப்ப இந்த சிறுகதையில முக்கிய கதாபாத்திரங்கள் யாரு, இந்த கதையோட சுருக்கம் என்ன, இந்த கதை வந்து எப்படி மற்ற கதைகளை விட மாறுபட்டு இருக்கு?
காஞ்சனைன்னு பார்த்தோம்னா இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட மூணு கதாபாத்திரம் தான். ஆஹ் ஒண்ணு வந்து எழுத்தாளர், எழுத்தாளருடைய மனைவி, அதுக்கப்புறம் காஞ்சனை. ஆஹ் நாலாவது வந்து ஒரு சாமியார் கதாபாத்திரம்னா அது ஒரு துணை கதாபாத்திரம் மட்டும்தான். இப்ப வந்து இந்த கதையோட சுருக்கம்னு சொன்னா நம்ம வந்து அதை ஒரு முழுமையா நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா கதையோட சுருக்கம் வந்து நமக்கு வந்து படிக்கும்போது மேபி ஆனா எளிமையா இருக்கலாம். ஆஹ் அதாவது வந்து ஒரு எழுத்தாளருக்கு வந்து ஆஹ் வீட்டு வேலைக்காக வந்து ஒரு வேலையாளியை வந்து அழைக்கி அழைத்து வராங்க. ஆஹ் அந்த வேலையாள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப விசித்திரமா இருக்காங்க. அவங்கள பத்தி நமக்கு எதுவுமே தெரியல. அவங்கள சுத்தி வந்து ரொம்ப அபூர்வமான விஷயங்கள்லாம் நடக்குது. அது பேயா இருக்குமா இல்லாட்டி என்னன்னு அவங்களுக்கு வந்து யூகிக்க முடியல. இந்த சம்பவங்கள்லாம் என்ன நடக்குது, இது இந்த கதை எப்படி போய் முடியுது, இதான் வந்து ஒரு காஞ்சனையுடைய ஒரு சின்ன ஒரு சுருக்கம்னு சொல்லலாம். இப்ப இப்ப நான் அந்த சொன்ன சுருக்கத்துல நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், காஞ்சனை காஞ்சனை வந்து நம்ம எப்போதும் படிக்கிற ஒரு சாதாரண சிறுகதை அல்ல. இப்ப வந்து பொதுவா வந்து சிறுகதைகள் வந்து பார்த்தோம்னா ஒரு மைய கருத்து இருக்கும். ஏதாச்சும் ஒரு சமூகத்துக்கோ அல்லது வந்து நமக்கோ ஏதாச்சும் ஒரு சின்ன கருத்து சொல்ற மாதிரி ஒரு சிறுகதையா அமையும். இப்ப காஞ்சனையோடைய ஆரம்பத்துமே பார்த்தோம்னா நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. நமக்கு வந்து சரிதான் கதையோடைய ஆரம்பம், இவங்கதான் வந்து கதாபாத்திரங்கள், இதான் வந்து கதை நிகழும் இடம், இதான் கதை நிகழும் வந்து நேரம், அந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு தகவலும் சொல்லாம நம்ம வந்து நேரடியா வந்து கதைக்குள்ளார போறோம். இப்ப இந்த கதையோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தா நமக்கு வந்து அந்த எழுத்தாளருடைய பேர் சுத்தமா தெரியாது. இது வந்து இந்த கதையுடைய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த கதையில வந்து இந்த நம்ம எப்போதும் படிக்கிற கதைகளை பூரா வந்து இந்த ஆரம்பம், அந்த எழுச்சி, அந்த வீழ்ச்சி, முடிவு, இந்த மாதிரி எதுவுமே வந்து காஞ்சனையில கிடையாது. அதாவது எல்லா இடமும் வந்து ஒரு எழுச்சி மாதிரியே இருக்கும், எல்லா இடமும் வந்து ஒரு முடிவு மாதிரியே இருக்கும். ஆனா தொடர்ந்து தொடர்ந்துகிட்டே போகும். சோ ஆஹ் இது வந்து காஞ்சனையுடைய அமைப்பு முறை. இந்த அமைப்பு முறையை வந்து ரொம்ப மாறுபட்டு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து காஞ்சனையில வந்து இந்த கதையாடல் பாணின்னு ஒண்ணு ஒரு விஷயம் இருக்கும். அதாவது ஒரு கதைக்குள்ளாரே ஒண்ணு ஒரு கதை வந்து இருக்கும். ஆஹ் இப்ப வந்து கதையில என்ன நடக்கும்னா, ஆஹ் அந்த எழுத்தாளர் வந்து ஒரு புத்தகம் படிப்பாரு. அந்த புத்தகம் படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து அந்த புத்தகத்துல வர கதையை வந்து நம்மளுடைய கதாபாத்திரமான காஞ்சனை வந்து எடுத்து உரைப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வந்து இந்த கதைக்குள்ளார இன்னொரு கதை வருது. அந்த சின்ன கதைக்கும் அதுக்கான ஒரு முக்கியத்துவமும் இருக்கு. இப்ப காஞ்சனையில வந்து காஞ்சனை சொல்ற கதை வந்து இந்த ராஜா ராணியோட கதையா ஒண்ணு இருக்கும். அத வந்து அந்த கட்டத்துல வந்து காஞ்சனை வந்து புத்தகத்துல இருக்கிறத அவளே சொல்லும் போது அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம், ஏதோ ஒரு அபூர்வமான விஷயம் நடக்குது. அது என்னன்னு நம்ம எழு படிக்கிறவங்களுக்கும் தெரியல, எழுத்தாளருக்கும் தெரியல. அதாவது அந்த கதையில இருக்கிற கதாபாத்திரமான எழுத்தாளருக்கும் வந்து தெரியல.
இந்த மாதிரியான வந்து விஷயங்கள் நடக்கும்போது வந்து காஞ்சனையோடைய ஆஹ் முழு கட்டமைப்பும் முழு கதை வந்து ஒரு வித்தியாசமா நமக்கு வந்து தெரியுது. இன்னொரு விஷயம் வந்து காஞ்சனை வந்து பல அவிழ்க்க முடியாத முடிச்சுகள் வந்து இருக்கு. அதாவது நமக்கு வந்து எப்போதும் வந்து ஒரு கதையோட நோக்கம் என்னன்னா, ஆரம்பத்துல இருந்து சில கேள்விகள் இருக்கும். இது ஏன் நடக்குது, இது யாரு, இவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து சில கேள்விகள் வந்து கதையில வந்து அறிமுகப்படுத்துவாங்க. ஆனா அந்த கதை முடியறதுக்குள்ளார அந்த எல்லா கேள்விகளுக்கும் வந்து அவங்க வந்து பதில் சொல்லிடுவாங்க. ஆனா காஞ்சனையில வந்து நமக்கு வந்து பல பல கேள்விகளுக்கான பதில் நமக்கு கடைசி வரைக்குமே கிடைக்காது. உதாரணத்துக்கு வந்து காஞ்சனை வந்து நமக்கு அறிமுகப்படுத்தும் போதே வந்து ஆஹ் எழுத்தாளர், அதாவது கதையில உள்ள அந்த கதாபாத்திரம் வந்து காஞ்சனை கிட்ட கேட்பாங்க, உன் பேர் என்னன்னு. காஞ்சனை வந்து அதுக்கு வந்து காஞ்சனைனே வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த பேர் கூட அதுதான் உண்மையான பேரான்னு நமக்கு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாம அந்த கதையில வர அந்த சாமியார் யாரு, அவர்கிட்ட வந்து என்னென்ன, அவர்கிட்ட அந்த பொருட்கள்லாம் எப்படி வந்துச்சு, இந்த சுத்தி நடக்கிறது, இந்த வந்து பேய், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதெல்லாம் உண்மையா என்னன்னே நமக்கு தெரியாது. கடைசி வரைக்குமே கடைசியில கட கதையோட கடைசி வரிகள்ல கூட காஞ்சனை வந்து மறைஞ்சு போயிடுவா, எங்கேன்னே தெரியாது, ஆனா மறைஞ்சு போயிடுவா. ஆனா அவளுக்கு என்ன ஆச்சு, அவ எங்க போனா, அவ உண்மையிலே நிஜமா, இல்லாட்டி அவ வெறும் பேயா, இல்லாட்டி இது எல்லாமே வந்து ஆஹ் அந்த கதாபாத்திரங்களுடைய கற்பனையா, இப்படின்னு எதுக்குமே பதில் கிடைக்காமலே இந்த கதை முடியுது. இந்த மாதிரி இந்த பல அவிழ்க்க முடியாத முடிச்சுகள் வந்து இந்த கதையில இருக்கிறனால இதுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமா வருது. அது மட்டும் இல்லாம வந்து இது மத்த சிறுகதைகள் வந்து ரொம்பவே வேறுபட்டு இருக்கு. ஏன்னா இப்ப சிறுகதைங்கிறது வந்து நச்சுன்னு இருக்கணும், ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள படிக்கிற மாதிரியான ஒரு கதையா இருக்கணும். அந்த ரெண்டு மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளார வந்து அவங்களால எல்லா கேள்விகளுக்கும் அவங்க பதில் சொல்லி ஆகணும். இல்லாட்டி வந்து ஏன்னா இதுக்கு இன்னொரு தொடக்கம் கிடையாது, இதுக்கு வந்து இன்னொரு ஒரு நான் ஒரு இன்னொரு புத்தகமா வரப்போறது இல்லை இந்த கதையோடைய முடிவை சொல்றதுக்கு. ஆனா காஞ்சனைக்கு வந்து இந்த முடிவு எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து நம்மளுடைய வாசகர்களுடைய எண்ண எண்ணத்தை பொறுத்து வந்து அவங்க வச்சிருக்காங்க. அதனால இப்ப இந்த மாதிரி பல விஷயம் மூலமா வந்து காஞ்சனை வந்து மற்ற சிறுகதைகள் வந்து முழுதும் வந்து வேறுபட்டு இருக்கு.
ரொம்ப நன்றிப்பா. ஆஹ் ரொம்ப அழகா தெளிவா எப்படி வந்து ஆசிரியர் வந்து வேறுபட்ட உத்திகளை பயன்படுத்தி, புதுமை பித்தன் என்றாலே புதுமைதான், அதை அந்த உத்திகளை பயன்படுத்தி அந்த கதையை எழுதியிருக்கிறாரு. அது ரொம்ப அழகா எல்லாருக்கும் புரியுற அளவுக்கு நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
இப்ப நம்மளோட கதையாடலின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஆறு கதைகளை ஆறு மாணவர்கள் ரொம்ப அழகா சிறப்பா தெளிவா தங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு கதையோட ஒவ்வொரு கோணத்தையும் பார்த்திருக்கோம், ஒவ்வொரு கதையில சொல்லப்பட்டிருக்க சமுதாய கருத்துக்களை பார்த்திருக்கோம், ஒவ்வொரு கதையில சொல்லப்பட்டிருக்க க கதாபாத்திரங்களா இருக்கட்டும், வேறுபட்ட உத்திகளா இருக்கட்டும், இதை பற்றியெல்லாம் மாணவர்கள் அவங்களோட பாணியில பகிர்ந்துகிட்ட கரு கருத்துக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் இது இந்த கதையாடலின் நிறைவு பகுதியாக இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த கதையாடலை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.